இந்தியாவே அதிர்ந்து போயிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரி ED ஆபீசர் லஞ்சம் வாங்கியதற்காக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நீதிமன்றம். மற்றும் ஒரு பக்கம் அமலாக்கத்துறைக்கு அடுத்தடுத்து ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்களில் மிகப்பெரிய எதிரான தீர்ப்புகள், உத்தரவுகள் அப்படிங்கிறது வந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை நினைச்ச மாதிரிலாம் செயல்பற்ற முடியாது, நீங்க ஒன்றும் சூப்பர் போலீஸ் இல்லை அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடங்கி அமலாக்கத்துறைக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை அப்படின்னா உள்ளேயே நீங்க வருவதை அனுமதிக்க முடியாது, ப்ரெடிகேட் அஃபென்ஸே ஒழுங்கா இல்லாதப்போ உங்களை எப்படி விசாரிக்க முடியும், உங்களுடைய உத்தரவுகள் உங்களுடைய விசாரணைக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் என உச்சநீதிமன்றமும் வேறு ஒரு பக்கம் நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள். மோடி அவர்களுடைய செல்ல டிபார்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ED என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மீண்டும் மீண்டும் சட்ட ரீதியிலான நெருக்கடிகள் என்கிறது பெருக தொடங்குகிறதா? அமலாக்கத்துறையினுடைய அந்த அதிகாரத்தினுடைய கூரிய பற்கள் அப்படிங்கிறதை பிடுங்கக்கூடிய வேளையில் இன்றைக்கு நீதித்துறை நகர்ந்திருக்கிறதா என்கிற விஷயங்கள் அந்த அதிகாரியினுடைய லஞ்ச வழக்கிலிருந்து அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக இந்தியாவே அட அப்படின்ற மாதிரி தான் பார்த்தாங்க. ரொம்ப குறிப்பாக எதிர்கட்சிகளிலிருந்து, செயற்பாட்டாளர்களிலிருந்து பலரும் அதை பார்த்தாங்க. அந்த செய்தியை நம்மளும் பார்க்கலாம். பாரத் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அமலாக்கத்துறை அதிகாரிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, லஞ்சம் வாங்கிய, அது லஞ்சம் வாங்கிய எல்லாம் மிரட்டி பணம் பறித்தங்கிறது தான் அப்ராப்ரியேட் ஆனது. நம்ம பாரத் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Bengaluru court sentences ED officer to 3 years jail in bribery case. எவ்வளவு கேட்டிருக்கிறார் அப்படின்னா ஒரு கம்பெனி கிட்ட 50 லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறார். என்ன மாதிரியான விஷயம் பாருங்க. பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் லோன் ஆப் அப்படிங்கிற இது சம்பந்தமான லோன் கொடுக்குறோம் அப்படின்னுட்டு ஒரு சைனீஸ் ஆப்பு அவங்களோட டைப் போட்டு இங்கே சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்கன்னு அவங்க மேலே வழக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கின் காரணமாக சைனீஸ் லோன் ஆப் கேஸ் சம்பந்தமாக அவங்களுடைய அக்கௌண்ட்டை மொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனியை ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி போய் சந்திச்சிருக்கிறார். சந்திச்சு நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நாங்கள் திரும்ப ரிலீஸ் பண்ணி விட்டுறேன், ஒரு 50 லட்ச ரூபாய் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு அவர் போய் பேசியிருக்கிறார். இதை பேசுனதை அவங்க இந்த பக்கம் போட்டு விட்டு வெளியில போன பிறகுதான் ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட் ஜட்ஜு வந்து யார் அது உத்தரவளித்த சிறப்பு நீதிபதி அப்படின்னா மஞ்சுநாத் சங்கரேஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி. அவர் தான் தெள்ள தெளிவாக 50 லட்ச ரூபாய் பணம் கேட்டுட்டு 5 லட்ச ரூபாய் வாங்கும்போது பிடிச்சது அப்படிங்கிறத அதை தான் கையும் களவுமா பிடிக்கிறாங்க. அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை, அதனோடு சேர்த்து 5 லட்ச ரூபாய் அபராதம் அப்படிங்கிற விஷயங்களை தண்டனை விவரமாக கொடுத்திருக்கிறாருங்கிறத பார்க்கலாம். அந்த 5 லட்ச ரூபாய் கொடுக்கலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 6 மாசம் அவர் ஜெயிலில் இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இதனுடைய அக்யூஸ் யாருன்னா லலித் பசாத் என்கிற ஒரு அமலாக்கத்துறையை சேர்ந்தவர் அதிகாரி அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக இன்னைக்கு நமக்கு ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய கேஸ். நம்ம இங்கேயே பார்த்தோம், இங்கே சென்னையிலேயே நம்ம மதுரையிலேயே ஒருவர் அங்கித் திவாரின்னு ஒருவரை பிடிச்சது, ஒரு டாக்டரை மிரட்டி உங்கள் மேலே கேஸ் இருக்குது, நாங்கள் அதை இது பண்ணிடுவோம், அப்படி போயிடும் இப்படி போயிடும், கோர்ட்டுக்கெலாம் போனால் பல வருஷம் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்பல்லோ ஃபின்வெஸ்ட் அப்படிங்கிற நிறுவனத்தின் ஓனர்களிடம் தான் அதை மிரட்டி பணம் பறித்திருந்தது அப்படிங்கிறதும், எக்ஸ்டாஷன் மிரட்டி பணம் பறித்த இதில் வந்து அவர் போட்டிருக்கிறாங்க. சிபிஐ சார்பில் அரசு வழக்கறிஞரே ஆஜராகி இந்த வழக்கை வேகமாக நகர்த்தி இருக்கிறார்கள் பார்க்கணும். இதில் நம்ம ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது, கர்நாடகா கவர்மெண்ட் இதில் தெள்ள தெளிவாக சிபிஐ சார்பில் எங்களுக்கு கூட சேர்ந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுல எந்த சிக்கலும் இல்லை, அமலாக்கத்துறை அதிகாரிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது அப்படின்னா எங்களுக்கு அது கரெக்டு தான், நாங்கள் அதில் தான் நிற்கிறோம், மிரட்டி பணம் பறிக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்துட்டாங்கங்கிற செய்தியும் இருக்கிறது. இப்போ நம்ம தெள்ள தெளிவாக அங்கித் திவாரியில் தொடங்கி, அங்கித் திவாரி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பிடிச்சது. அங்கித் திவாரி கேஸ் ஒரு எக்ஸப்ஷனல்லாம் நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா இது இப்போது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே சொல்லுவாங்க, அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் என்று சொல்வார்கள். அளவுக்கு அதிகமான அந்த 100%ங்கிற கேட்கறதுக்கு யாரும் இல்லை, உங்களை கேள்வி கேட்க யாரும் இல்லை, முழு அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த 100% ஒரு ஐடியலான பவரை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுக்கான குழப்பங்களை, அதை விட முக்கியமாக பெரும் அளவுக்கான அடாவடித்தனங்களுக்கு கொண்டு போய் இட்டு செல்லும் அப்படிங்கிறது தான் அந்த அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸுங்கிறது. நீங்கள் உங்களுக்கான டியூட்டிஸ்ல இருந்து, கடமைகள்ல இருந்து விலகுவதற்கான ஒரு சூழலாக அமையும். இன்றைக்கு இந்தியா முழுக்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் இப்படியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாவதும், வெவ்வேறு இடங்களை மிரட்டி பணம் பறிக்கும் போது கைதாகிறதுக்கும் இது ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்கிறது. இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கிற இடத்துல தான் நம்ம இதை வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக இப்போ அமலாக்கத்துறை அப்படிங்கிறது பொழுது அதற்கு நேரடியாக யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் அதுக்கு வராங்க. இப்போ அவங்க பதிலளிப்பாங்களா ஐடியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் குறித்தெல்லாங்கிற கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீதிமன்றங்களில் தொடர்ந்து அமலாக்கத்துறைக்கு விழக்கூடிய சவுக்கடி அப்படிங்கிறதும், அவங்களுடைய அதிகாரங்கள் இல்லாததெல்லாம் நாங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியாதுங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு செய்தி லைவ்ல பார்க்குறோம். Supreme Court stays PMLA trial in case where charge sheet is in predicate offence not filed for 7 years அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். உச்சநீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் மற்றும் ஜஸ்டிஸ் சந்தீப் மேத்தா ஆகிய 2 நீதிபதிகள் ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெட்டிஷனர்கள் இருக்கிறார்கள். அவங்க 7 வருடங்களுக்கு முன்பாக அவங்க மேல ஒரு கேஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இந்தியன் பேங்க்ல இருந்து கம்ப்ளைண்ட் வருது, சீதர் லிமிடெட் அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிற நிறுவனம், அது சார்ந்தவங்க எல்லாருமேலேயும் ஒரு வழக்கு போடப்படுகிறது. ஒரு சீட்டிங் கேஸ் வருகிறது, பணம் பேங்க் அப்படின்னா உடனே இடி உள்ள வந்துடும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அனில் அம்பானியை கூட எவ்வளவு பாய்ந்து பாய்ந்து எங்களுடைய இடி போய் ரைடு பண்ணி பிடிக்குது பாருங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அனில் அம்பானியின் மீது ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாருங்கிறத நம்ம இப்பயே சொல்லிடலாம். ஏன்னா அவரை கூப்பிட்டுட்டு போய் அவருக்காக தானே ரஃபேல் டீலில் HAL மத்திய அரசினுடைய நிறுவனம் இருக்கும்போது நிறுவனத்துக்கு உள்ளுக்குள்ள அனில் அம்பானி அப்படின்ற வகையில் அவரை உள்ள சேர்த்து விட்டு வாங்கி கொடுத்தாங்கிறதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அனில் அம்பானியே இடி ரைடு விடுது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இடி எல்லாத்துலேயும் போய் எஃப்ஐஆரை போட்டுரும், போட்டுட்டு ஒரு இதை நடத்தியும் வச்சிருவாங்க. அது எதுக்குன்னா பின்னாடி எதுக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா கேஸ் இருக்குங்க, நாங்கள் நியாயமாக தானே செயல்படுறோங்கிறதுக்காக. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்துட்டு அந்த இந்தியன் பேங்கினுடைய அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் 7 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுத்து இடி வந்துருச்சா, 7 வருஷமா அந்த முதல் வழக்கு, முதன்மை வழக்கு, அந்த சீட்டிங்கோ என்னவோ அவங்க கொடுத்தாங்க இல்லையா, இதுல சார்ஜ் ஷீட்டே போடப்படல, குற்றப்பத்திரிகையே தாக்கல் பண்ணப்படல. ஆனா இடி நீங்க விசாரணைக்கு வரணும், உங்களை நாங்க துருவி துருவி பல ஆவணங்களை கேட்க போறோம், நீங்க இமீடியட்டா வரணும், உங்களுடைய வக்கீலை கூப்பிட்டுட்டு வரலாம், வக்கீலை அலோவ் பண்ண முடியாது, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக உங்களுக்கு சம்மன்ஸ் கொடுத்து கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ட்ரையல் கோர்ட் அந்த பக்கம் போயிட்டு இருக்குங்கிறதையும் பார்க்குறாங்க. இவங்க ட்ரையல் கோர்ட்டு அந்த 7 வருஷமா எங்களுக்கு எங்கள் மேலே குற்றப்பத்திரிகையே போடாமல் நாங்கள் ஏன் கேஸை சந்திக்கணும், 2 கேஸை வேற சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் அங்கே ரிஜெக்ட் ஆயிடுச்சு, அது ஒரு பக்கம் ஓகே. ஆனால் அதுக்கு அடுத்து போகிறது கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் டிஸ்மிசல் ஆர்டருக்கு எதிராக போகும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் அதை ரிஜெக்ட் பண்ணிடுது. அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு நகர்த்தி இருக்கிறார்கள். இந்த பெட்டிஷனர்ஸ் எல்லாருமே பெண்களாக இருக்கிறார்கள். அவங்க வந்து பல்வேறு விதமான அந்த சம்பந்தப்பட்ட மற்றவர்களுடைய குடும்பத்தினரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ பெட்டிஷனர்ஸாக போனவங்க எல்லாம் அவங்களுடைய ஃபேமிலிஸாக, அவங்களுடைய ஸ்பௌசஸாக, அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள். உங்கள் கணவர் இதில் சீட்டிங் தான் பண்ணாரா, ஏன்னா ஃபேமிலியும் உங்கள் பேரில் பின்னாடி சொத்து வாங்கிடலாம்னு நாங்கள் சந்தேகப்படுறோம், நீங்களும் வரணும். நம்ம பார்த்தோம் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அப்பா அம்மா வயதானவர்களையுமே போய் எலெக்ஷனுக்கு முன்பாக வீட்டில் விசாரிக்க போகிறோம்னு அதிகாரிகள் கிளம்பி வீட்டுக்கே போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வருதுன்னு போகும்போது தான் நீதிபதிகள் தெள்ள தெளிவாக இதை அனுமதிக்க முடியாது. நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை எப்போது உள்ளே வரும், ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்க வேண்டும். பல நேரங்களில் அந்த வழக்கே அதில் எதுவும் முகாந்திரம் இல்லைன்னு விசாரணை அதிகாரிகள் சொன்ன பிறகும் நிலுவையில் இருக்கு, இல்லை மூடி வைக்கப்படலை அப்படின்னா இடி அதில் போய் வேற ஒரு குற்றம் உங்க மேலே நாங்கள் சாட்டுறோம்னு எடுத்து நீதிமன்றங்கள் தலையிட்டு உங்களால் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கிற பொழுது இதில் உச்சநீதிமன்றம் இப்போது மேற்கொண்டு விசாரிப்பதற்கு தடை கொடுத்திருக்கிறது. 7 வருஷமா சார்ஜ் ஷீட் போடலன்னா எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கிளைம் பண்ணலாம் ஆப்வியஸாக. அது நீங்கள் வந்து உங்களுடைய வாதத்தின்படி 7 வருஷம்னா எங்களை எப்போ போடுவாங்கன்னு தெரியாது, அதுலேயே குற்றம் எங்களால் நிரூபிக்கப்படலைன்னா அதை வச்சு உள்ள வந்த இடி எங்களை ஏன் திரும்ப திரும்ப கூப்பிடுதுங்கிறதாக கேசப்பட்டதும் நீதிபதிகள் அதற்கு ஸ்டே கொடுத்திருக்கிறார்கள். பல வழக்குகள் இதில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு lottery Martin, S Martin versus enforcement directorate அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு அதை உதாரணமாக மேற்கோள் காட்டி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ இதே போல் மற்ற கேசஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாரதி சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெடுக்கான அலிகேஷன்ஸ் கடந்த காலத்தில் பாரதி சிமெண்ட்டுக்கும் அதே போல் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் மீதும் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய மனைவி அவங்க மேலே போடப்பட்ட வழக்குகள் இதெல்லாம் கோட் பண்ணப்பட்டு Bharathi cement corporation limited versus director of enforcement அப்படிங்கிற அந்த வழக்கு இதெல்லாம் முக்கியமான வழக்குகளாக கோட் செய்யப்பட்டு மேஜர் வழக்கே நடக்கல. நீங்கள் உள்ளே வந்ததுக்கு காரணம் அந்த கேஸ் தான். அந்த கேஸே நகரலைன்னா அந்த கேஸ்ல இருந்தே அவங்க விடுவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த கேஸில் குற்றம் நிரூபிக்கப்படாத சூழலில் போய் அது ஒரு இடத்துல நிற்கிதுன்னா இடி எப்படி மேற்கொண்டு விசாரிக்க முடியும் என்கிற கேள்வியை கேட்டு இப்போது தடை உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள்ங்கிறத பார்க்குறோம். இது அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்பாக தான் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. இதே மாதிரி இதாவது 7 வருஷ பழைய கேஸு, 10 வருஷ பழைய கேஸ்க்குள்ள உள்ள போய் அந்த கேஸில் சம்மந்தப்பட்டவங்க சொல்லிட்டாங்க. யாரு அதை விசாரித்த சிபிஐன்னு நினைக்கிறேன், அவங்களே சொல்லிட்டாங்க, இல்லைங்க இதில் நீதிமன்றம் சொன்ன மாதிரியான கோணங்கள் இதில் இல்லை, இவங்க மேலே சீட்டிங் அப்படின்னு நம்புறதுக்கான முகாந்திரம் இல்லைன்னு சிபிஐ போய் கோர்ட்டில் ஃபைல் பண்ண பிறகும் இடி நான் விசாரிப்பேன், உன் சொத்துக்களை முடக்குவேன், உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் முடக்குவேன்னு முடக்கி போய் இடத்த பறிமுதல் பண்ணி நாங்கள் அட்டாச் பண்ணுறோம்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கினுடைய அப்சர்வேஷன்ஸ் ரொம்ப ஷார்ப்பானது. இன்றைக்கு இந்தியா முழுக்க அந்த அப்சர்வேஷன்ங்கிறது திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. நம்ம அதை பார்ப்போம். ED is not a super cop or loitering munition to investigate everything coming to its notice, Madras High Court அப்படிங்கிற செய்தி தான் இப்போ நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் ஜட்ஜ்மெண்ட்டுடைய லைன்ஸை பார்த்தோம்னா நமக்கு இன்னும் கூட கூடுதலாக இருக்கும். The ED is not a super cop to investigate anything everything when it comes to his notice. There should be a criminal activity which attract the schedule to the PMLA. ரொம்ப முக்கியமானது. அமலாக்கத்துறை ஒரு வழக்கை விசாரிக்க போகிறது. அப்போது எதன் அடிப்படையில் அந்த எஃப்ஐஆர் இருக்கும் அதுக்கு முன்னாடி அதை வச்சு தான் நீங்கள் இசிஐஆர் போடுறீங்க. அது சம்மந்தமாக விசாரிக்கும் போது வேறு ஏதோ ஒரு இது அதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வருதுன்னா இடி அதை விசாரிக்க முடியாது, உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இசிஐஆர் எஃப்ஐஆரே அது ஷெட்யூல்டு அஃபென்ஸாக இருந்தால் தான். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில் ஏதோ வரி ஏய்ப்புன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. வரி ஏய்ப்பு அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு இதில் போய் விசாரிக்க போகிறாங்க. அப்படி விசாரிக்க போகும்போது இந்த வரி ஏய்ப்பை தாண்டி அவங்க கூடுதலாக ஷெட்யூல்டு அஃபென்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வேற ஒரு குற்ற செயலை பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு போதைப்பொருள் கடத்தல் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் லோன் சீட்டிங்கு, ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரியான இதில் ஒரு 50 லட்சம், அதில் ஒரு கோடி, இந்த மாதிரி ஏதோ ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வச்சுக்க, அதில் 10 கோடி, அதில் 20 கோடி அப்படின்னா உங்களுக்கு தெரிய வருதுன்னா இவங்க உள்ளே வந்தது ஒரு எஃப்ஐஆரின் மூலமாகத்தான். ஆச்சா, அது தொடர்பான விஷயங்களை தான் அவங்க விசாரிக்க முடியும். இப்போ ED என்ன பண்ணணும், அந்த ட்ரக் ராக்கெட்டோ அல்லது இந்த பக்கம் மற்றும் ஒரு ஆப் கேஸோ இல்லை சீட்டிங் கேஸோ பேங்க்ல ஏமாத்தினதோ இதை சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு மூவ் பண்ணணும். அவங்க கவனத்தை கொண்டு போய் அவங்க அதில் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அதையும் சேர்த்து அப்புறம் தான் ED கையில் எடுக்க முடியுமே தவிர ED அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த போதைப்பொருள் கடத்தல் உங்களுக்கு ஏதோ பணம் வருதுங்கிறாங்களே என்னென்னலாம் விசாரிக்க முடியாது, தொடர்பாக கேள்விகளை கேட்க முடியாது. ஏன்னா EDக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஸ்கெடியூல் அஃபென்ஸில் வர்றதுக்குள்ள மட்டும்தான் அவங்க போக முடியும். அதுவும் ஒரு வழக்கை விசாரிக்கும் போது வேறொரு வழக்கு வேறு ஒரு ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடியது வருதுன்னா ED அதை தொட முடியாது, அவங்க விசாரிக்க முடியாதுங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. The terminus quo for the ED commence its duties and exercise its power in the existence of predicate offence. இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு offence, no predicate offence, ED cannot plead. ரொம்ப தெளிவாக முடிஞ்சிருச்சு. அமலாக்க இதற்கு முன்பாக இருந்த வழக்கு முன் வழக்கு மூடப்படுகிறது, அந்த வழக்கே இல்லை அப்படின்னு வந்துச்சுன்னா அமலாக்கத்துறைக்கு அதற்கு மேல் எந்த அதிகாரமும் இல்லை. இன்னொரு பேராகிராஃபில் குறிப்பிட்றாங்க, no predicate offence, no action by ED என்று வருகிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இதாக அந்த காலகட்டத்திலேயே பேசப்பட்டது. அதுவும் இது வந்து 2 வாரங்களுக்குள்ளாக இன்றைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு, 2 வாரம் கூட இல்லை, ஒரு வாரத்திற்குள்ளாகவே இப்படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது தீர்ப்பு இல்லை, உத்தரவு தான், பாதி வழி தானே இருக்குனாலும் கூட அமலாக்கத்துறை வானலாவிய அதிகாரம் பொருந்திய துறை இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இப்போ இந்த கைதான அதிகாரிகள் அப்படிப்பட்டவங்களுக்கு எதிராக அமலாக்கத்துறையில் இப்படி பவரை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய, தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு என்ன செக் அண்ட் பேலன்ஸ் வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை என்கிற கேள்வியை நாம் மத்திய அரசை பார்த்து எழுப்ப வேண்டிய சூழலும் வந்திருக்கிறது. ஸோ இடியினுடைய அதிகாரங்களை கன்ஃபைன் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொரு கேஸாக பண்ணுறதுக்கு பதிலாக ஏற்கனவே ஜஸ்டிஸ் AM Khanwilkar bench கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகள் 3 ஜட்ஜ் பெஞ்சில் இருக்குது. அவங்க அதை சீக்கிரமாக ஃபார்வர்ட் பண்ணி ஒரு தீர்ப்புக்கே வந்துட்டாங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வழக்காக போட்டு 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 போனால் எப்போ முடியறதுங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. எப்படி போகுது, லீகல் அப்டேட்ஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.